விமான பணியாளர்களின் வேலை நிறுத்த அறிவிப்பை தொடர்ந்து ஏர் கனடா விமான நிறுவனம் தங்களது விமான சேவையை ரத்து செய்து வருகிறது. விமான பணியாளர்களின் 72 மணி நேர வேலை நிறுத்த அறிவிப்பை தொடர்ந்து கனடாவின் மிகப்பெரிய விமான சேவை நிறுவனமான ஏர் கனடா தனது விமான சேவையை ரத்து செய்து வருகிறது. இந்த 72 மணி நேர வேலை நிறுத்தமானது சனிக்கிழமை காலை 1 மணி முதல் ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஊதியங்கள் மற்றும் பிற கோரிக்கைகளை முன்வைத்து 10,000 விமான பணியாளர்களை பிரதிநிதித்துவம் கனேடிய யூனியன் ஆஃப் பப்ளிக் எம்ப்ளாயீஸுக்கும் ஏர் கனடா நிறுவனத்திற்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் தீர்வு எட்டப்படாததை தொடர்ந்து இந்த வேலைநிறுத்த அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. இந்த திட்டமிடப்படாத வேலைநிறுத்தம் காரணமாக தினமும் 25,000 கனேடியர்கள் உட்பட 1,30,000 பயணிகள் பாதிக்கக்கூடும் என்று சுமார் 259 விமானங்களை 64 நாடுகளுக்கு இயக்கும் ஏர் கனடா நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த இடையூறு நிறுவனம் மற்றும் அதன் ஊழியர்களையே பாதிக்கும் என்று ஏர் கனடா எச்சரித்துள்ளது. விமானங்கள் ரத்து செய்யப்படுவதை அடுத்து பயணச்சீட்டு உறுதி செய்யப்படாத பயணிகள் விமான நிலையத்திற்கு வர வேண்டாம் என்றும் மற்ற பயணிகள் விமான சேவையை உறுதி செய்த பிறகு விமான நிலையத்திற்கு வரவும் ஏர் கனடா நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.